நடைமுறையில GST அப்படின்றது 4 விதமான ஸ்லாப்களா விதிக்கப்படுது. முதலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 5%, 5%, இரண்டாவது 12%, மூணாவது 18, நான்காவது 28. அதாவது மார்க்கெட்ல நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் அப்படின்றது இந்த 4 விதமான ஸ்லாப்கள்ல ஏதாவது ஒரு ஸ்லாபுக்குள்ள தான் வரும். ஆனா நடுத்தர மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு 4 ஸ்லாபை வெறும் 2 ஸ்லாபா குறைச்சிருக்காங்க. அந்த 2 ஸ்லாப் என்ன அப்படின்னா, ஒன்று 5%, இன்னொன்று 18%. அப்போ அதிகமான ஸ்லாப், அதாவது ஒன்று 12% இருந்தது, இன்னொன்று 28% இருந்தது. அதிகமான ஸ்லாப்களாக கருதப்பட்ட இந்த 2 ஸ்லாபையுமே மத்திய அரசு வந்து நீக்கிடுச்சு. இதனால பொருட்களோட விலை வந்து வேகமா குறையும் சூழல் வந்து உருவாயிருக்கு. அதாவது 12% வரி விதிக்கப்பட்ட பொருட்கள் பெரும்பாலும் இனி வந்து வெறும் 5% வரி தான் விதிக்கப்படும். அதே போல 28% வரி விதிக்கப்பட்ட பொருட்களுக்கு இனி பெரும்பாலும் 18% வரிகள் தான் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா hair oil, soap, shampoo, tooth brush இது மாதிரியான ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள் எல்லாத்துக்குமே இனி GST வந்து வெறும் 5% மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களாக கருதப்படக்கூடிய பால், இந்தியன் பிரெட் முதலிய உணவுப் பொருட்களுக்கு 0 GST அப்படின்றது இனி அப்ளிகபிள் ஆகும். அப்படின்னா அதுக்கு வந்து வரியே கிடையாது அப்படின்னு அர்த்தம்.